முன்னாள் அமைச்சர் K T Rajendra Rajendra Balaji அண்ணன் அவர்களை இரண்டு நிமிட வாழ்த்துரைக்காக அன்போடு அழைக்கின்றோம்.
நாடார் மகாஜன சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பெருந்தலைவர் காமராஜரை போன்று எளிமையானவர், செயல்பாட்டிலே வலிமையானவர், வல்லமையானவர், நாடார் மகாஜன சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் கரிக்கோல்ராஜ் அவருடைய ஏற்பாட்டிலே நடக்கின்ற இந்த மாபெரும் மாநாட்டிற்கு, இரண்டு நாள் நடக்கின்ற மாநாட்டிற்கு சிறப்புரையாக, விழா பேருரையாக நாடார் சமுதாயத்துடைய பெருமைகளை எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்ற எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர், இன்றைய தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாடார் சமுதாயத்தை தன் இதயத்தில் தாங்கி வைத்திருக்கின்ற எளிமையின் சிகரம் அண்ணன் எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவரோடு கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் முன்னாள் அமைச்சர்கள் அருமை அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களே, அருமை சகோதரர் ஆர் பி உதயகுமார் அவர்களே, அருமை அண்ணன் எஸ் பி சண்முகநாதன் அவர்களே, அருமை அண்ணன் மில்லர் அவர்களே, அருமை சகோதரர் பாண்டியராஜன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் கழக பொருளாளர் அன்பு அருமை அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே, கழகத்துடைய துணை பொதுச்செயலாளர் அருமை அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நாடார் சமுதாயத்துடைய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிய நகரத்துடைய நிர்வாகிகளே, நாடார் சமுதாயத்துடைய இளைஞர் பெருமக்களே, சிவகாசி பகுதியுடைய நாடார் சமுதாயத்துடைய தலைவராக இருக்கின்ற அன்பு சகோதரர் ஆண்டவர் அவர்களே, அவரோடு வந்திருக்கின்ற இளைஞர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான கனிவான நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்து, நாடார் சமுதாயம் நடத்துகின்ற விழாவுக்கு வருவதிலே எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு அலாதி பிரியம். அவர் முதலமைச்சராக இருக்கிற நேரத்திலே விருதுநகரிலே பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த மண்ணிலே கல்வி திருவிழா என்ற மிகப்பெரிய நிகழ்ச்சியை அருமையன் சமுதாய பொதுச் செயலாளர் அருமையர் கரிக்கோல்ராஜா அவர்களுடைய ஏற்பாட்டிலே எங்களுடைய முதலமைச்சராக இன்றைக்கு விளங்கிய எங்கள் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடி அழைத்த நேரத்திலே மறுப்பு ஏதும் சொல்லாமல் பல வேலையில் இருந்த நேரத்திலும் உறுதியாக வருகிறேன் அண்ணாச்சி என்று சொல்லி அந்த நிகழ்வுக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய புகழையும் பெருந்தலைவருடைய சிறப்புகளையும் விருதுநகர் மாவட்டம் நாடார் சமுதாயத்தினுடைய சிறப்புகளையும் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய நாடார் சமுதாய மக்களுடைய வணிகத்தினுடைய சிறப்புகளையும் கல்வி நிறுவனத்துடைய சிறப்புகளையும் அங்கே எடுத்து சொன்னார். இன்றைக்கு பல விஷயங்களை எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் எடுத்துச் சொல்ல இருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் அவர் நீங்கள் நினைக்கின்ற கருத்துக்களை எல்லாம் அவர் சொல்லுவார், எங்கள் எடப்பாடியார் சொல்லுவார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே நிகழ்வு எடப்பாடியாருக்கு அருமையான நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளர் கரிக்கோல் ராஜா அவர்கள் சொல்லிக் கொள்கின்றேன், அவரோடு இருக்கின்ற நிர்வாகிகள் சொல்லிக்கின்றேன், நாங்கள் உங்களில் ஒருவர், எங்கள் பொதுச் செயலாளர் உங்களில் ஒருவர். எந்த நேரத்திலும் பட்டாசு பிரச்சனையா, நெசவாளர் பிரச்சனையா, விருதுநகர் பருப்பு வியாபாரி பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் கல்வி நிறுவன பிரச்சனையா அண்ணன் கரிக்கோராஜ் அவர்களுக்கு தெரியும். தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற கல்வி நிறுவனத்துடைய உரிமை தாளாளர்களுக்கு தெரியும். எல்லா நேரங்களிலும் நாங்கள் முதலமைச்சர், அன்றைக்கு இருந்த முதலமைச்சராக இருந்த எடப்பாடி இடத்தில் கூட்டி சென்றிருக்கின்றோம். உடனடியாக வந்து பிரச்சனையை தீர்த்து வைத்த முதலமைச்சர் அறிஞர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆகவே வருங்காலங்களிலே நடக்கின்ற தேர்தலிலே அண்ணா திமுக வெல்வதற்கு, எடப்பாடியுடைய கரம் ஓங்குவதற்கு, அவர் விரல் நீட்டுகின்ற வரை நம் சமுதாயம், நாடார் சமுதாய இளைஞர்கள் நீங்கள் வேலை செய்யுங்கள். நீங்கள் கொடுக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார். ராஜ எங்கள் விருதுநகர் மாவட்டத்திலே தலவாயபுரத்திலே கோவிலூரிலே பெருந்தலைவர் காமராஜருக்கு சிலை அமைப்பதற்கு அந்த நேரத்தில் நான் உறுதியாக இருந்தவர்கள் எடப்பாடியுடைய ஆலோசனை பேரில் நான் தான். இன்றைக்கு செவதிப்பட்டி சிறுத்தூர் பகுதியிலே இன்றைக்கு கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறார்கள். அங்கேயும் நாங்கள் பெருந்தலைவர் காமராஜர் சிலையை எடப்பாடியை வைத்து திறப்போம். அதற்கு தேவையான பணிகளை நாங்கள் செய்வோம். அருமையண்ணன் கரிகோராஜ் அவர்கள் எளிமையானவர். விருதுநகர் நாடார் மேன்சனிலே ஒரு சாதாரண அறையிலே தங்கிக் கொண்டு நாடார் சமுதாய மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தலைவராக விளங்கக்கூடியவர் அருமையண்ணன் கரிகோராஜ் அவர்கள். நான் கூட சொல்லுவேன், என்னென்ன இந்த ரூம்ல தான் உங்களை முப்பது வருஷமா பாக்குறேன் அப்படின்னு சொல்லுவேன். ரூம் போனா வெள்ளையடிச்சிருப்பாங்க, கதவை மாத்திருப்பாங்க, ரூம்பு அதே ரூமு தான். அந்த ரூம்லயே படுத்து அந்த ரூம்ல இருந்தே போய் சாதாரண எளிமையான வாழ்க்கை வாழக்கூடிய நாடார் சமுதாயத்துடைய பொதுச் செயலாளர், மகாஜன சங்கத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கரிகோராஜ் அவர்களுக்கு நாங்கள் வாயால் சொல்ல மாட்டோம், உங்களுக்கு பலமாக இருப்போம், இந்த சமுதாயத்திற்கு பாதுகாப்பாக இருப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.